எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மலர்ந்த அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 4/10/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 நிமிடங்கள் வரை, மாலை 4:45 நிமிடம் முதல் 5:45 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 நிமிடங்கள் வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி மதியம் 2 மணி 38 நிமிடங்கள் வரை, பின்பு திரையோதசி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம். யோகம் சூலம் நாம யோகம் மாலை 6 மணி 35 நிமிடம் வரை, பின்பு கண்டம் நாம யோகம். கரணம் பாலவ கரணம் மதியம் 2 மணி 38 நிமிடங்கள் வரை, பின்பு கவளவ கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நமக்கு இந்த ஜோதிட குறிப்பு தகவல்ல வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும், அந்த உணவுப் பொருட்களை தவிர்த்தாவே கடன் வராது, ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படும். ஓகேங்களா? இன்று வந்து பார்க்கக்கூடியது வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இவங்க வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள், அதாவது வந்து சில உணவுப் பொருட்களை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதை தவிர்த்தாவே நம்ம லைஃப்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து காண முடியும். ஓகேங்களா? தேங்காய் சம்மந்தப்பட்டது, தேங்காய் உணவுப் பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியாக இருக்கலாம், இல்லை தேங்காய் சில பேர் அப்படியே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் டெய்லி சாப்பிட்றது போல வாரம் ஒரு தடவை 2 தடவை சாப்பிட்டாவே போதுமானது.
பப்பாளி, சாத்துக்குடி ஜூஸு, தக்காளி. சில பேர்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா தக்காளி அப்படியே வெறுமனே சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அந்த தக்காளி சாதம், தக்காளி சட்னி இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்க கூடாது. கிருத்திகை நட்சத்திரம் வாரம் ஒரு நாள் வந்து சாப்பிடலாம். முருங்கை சம்மந்தப்பட்டது, முருங்கைக்காய், முருங்கை சூப்பு, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சேமியா, நூடுல்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களும் வந்து இவங்க வந்து சாப்பிடக்கூடாது. வல்லாரைக்கீரை, வல்லாரை சம்மந்தப்பட்டது, செரிப்பழம் சம்மந்தப்பட்டது, பாகற்காய் சம்மந்தப்பட்டது, கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி சாதம், இலந்த பழம் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்கும் மேக்சிமம். ஓகேங்களா? இதை தவிர்த்தாவே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி கையில் மணிக்கட்டில் வந்து உங்களுக்கு உண்டான இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண்ணை வந்து கையில் எழுதுங்க. நிச்சயமாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. துலாம் ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை என்ன மணிக்கட்டில் எழுதுங்க. இந்த நாள் இனிய நாளாக நிச்சயமாக அமையும். பிரபஞ்சத்திடம் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்று பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம்.